எதிர்காலத்தில் இந்த தமிழகத்தை வழிநடத்த போகிற தமிழ் இணை எழுச்சி நாயகன் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் எங்கள் தலைவர் அண்ணாமலை உரையாற்றுகிறார் அன்பார்ந்த பெரியவர்களே தாய்மார்களே பாசத்திற்கும் நேசருக்கும் மிகுந்த கரூர் மண்ணில் கரூரார் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியில் ஒரு அரசியல் மாற்றம் நிச்சயமாக நடக்காதா என்று காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு கரூர் சொந்தங்களே மேடையின் மீது இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா நம்முடைய முக்கியமான தலைவர்களே முக்கியமாக கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இரண்டாவது முறையாக தேர்வு பெற்றிருக்கக்கூடிய அருமை சகோதரர் செந்தில்நாதன் அவர்களே மேடையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் இந்த பகுதியினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்களே மேடையின் மீது இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் சோழன் பழனிசாமி அவர்களே மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய மத்திய அரசனுடைய திட்டப்பிரிவினுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் மகடுபதி அவர்களே மாநில மகளிர் அணியினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரி மீனா வினோத்குமார் அவர்களே நம்முடைய ஆற்றல் மிகுந்த பொதுச் செயலாளர்கள் அருமை சகோதரர் சக்திவேல் முருகன் அவர்களே ஆறுமுகம் அவர்களே கோபிநாத் அவர்களே பொருளாளராக இருக்கக்கூடிய அருமையா குணசேகரன் அவர்களே மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் வேலுச்சாமி அவர்களே நம்முடைய மாவட்ட செயலாளர்களாக முக்கிய பொறுப்பிலிருந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் சுப்பிரமணிய அவர்களே ஆர் வி செல்வராஜ் அவர்களே குணசேகரன் அவர்களே ஆர்மமோகர் அவர்களே அரவக்குறிச்சி அருமை சகோதரர் பிரபு அவர்களே நாமக்கல் மாவட்டத்தினுடைய தலைவராக இருந்து இந்த நிகழ்வுக்கு நம்முடைய அன்பை ஏற்று இங்கு வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்களே மேலே இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களுடைய மண்டல் தலைவர் உட்பட நகர தலைவர்கள் மிக கடுமையாக உழைத்து சந்திப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு எடுத்து கொடுத்திருக்கிறான் நாம் இன்று சந்தித்துக் கொண்டிருப்பது ஒரு முக்கியமான நேரத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் அருமை சொந்தங்களே இன்னும் ஒரு ஆண்டுல மறுபடியும் ஐந்து ஆண்டுகள் நாம் காத்திருந்து அரசியல்ல ஒரு மாற்றம் வராதான்னு ஒரு ஒரு முறையும் காத்திருந்து வாக்களித்து ஏமாந்து கையில் இருக்கக்கூடிய மை மட்டுமல்ல கையில் இருக்கக்கூடிய ரேகையும் தேய்ந்து மாற்றம் வராதா வராதான்னு ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை காத்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய சட்டப்பேரவை தேர்தல் வர இருக்கிறது எப்போதும் போல் இல்லாத அளவுக்கு இந்த முறை மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் முடிவோடு இருக்கின்றார்கள் இந்த தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடு மண்ணோடு வீழ்த்த வேண்டும் என்பதிலே முடிவோடு இருக்கின்றார்கள் அதிலும் மிக முக்கியமாக கரூர் மண்ணிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்ற வேண்டும் என்கின்ற முடிவில் இருக்கிறான் எப்பொழுதுமே சொல்லுவேன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்படி இருக்குது நாங்க ஐயா ஒரு கல்லை குடித்த ஒரு குரங்கு ஒரு குரங்கு நல்ல பணமரத்து கல் ஒரு பனமரத்து கல்லு செம்பன் பனமரத்து கல் நல்ல ஒரு ஒருபான கல்ல ஒரு குரங்கு குடிச்சிருச்சு குரங்கு ஒருபான கல்லனுடைய சூடே பாத்தீங்கன்னா தட்டு தடுமாறிக்கிட்டு இருக்கும் அதுக்கப்புறம் ஒரு தேல் வந்து அந்த குரங்க கடிக்குது ஆல்ரெடி கல்ல குடிச்ச குரங்கு ஒரு தேள் வந்து கடித்தால் அந்த குரங்கு எப்படி நடந்து கொள்ளுமோ அதுபோன்று தான் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி கல்லை குடித்து தேலை கொட்டிய ஒரு குரங்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கு அவ்வளவு நிலை தடுமாறி இருக்கு என்னுடைய பேச்சில் இரண்டு பாக இருக்குது முதல் பகுதி ஒரு விவசாயினுடைய மகனாக இந்த மண்ணனுடைய மைந்தனாக உங்களுடைய செல்ல பிள்ளையாக எப்பொழுதும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கி வளர்ந்த ஒரு சமுதாயத்தில் பேசக்கூடிய மனிதனுடைய பேச்சாக என்னுடைய முதல் பகுதி இருக்கும் என்னுடைய பேச்சினுடைய இரண்டாவது பகுதி நேரடியாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தற்குரிகள் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் ஒரு இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமலி அவருடைய பாணியில் அதே மாதிரி திமுக ஸ்டைலில் பேச போறோம் இதுவரைக்கும் எந்த மேடையிலும் அதுபோல் நான் பேசியதில்லை இன்று கரூர் மேடையில் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு அவர்களுடைய பாணியில் எப்படி பேசினா அவர்களுக்கு புரியும் என்பதில் என்னுடைய இரண்டாவது பாதையினுடைய என்னுடைய பேச்சு பெண்கள் யாரும் என்னை நினைக்க கூடாது அரசியல் காலகட்டத்தில் ஒரே பொய்ய திரும்ப திரும்ப சொல்லி குழந்தைகளுடைய எதிர்காலத்தோடு விளையாண்டு அவர்கள் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் நம்முடைய குழந்தைக்கு தரமான கல்வி கிடைக்கக்கூடாது நம்முடைய குழந்தைகள் வாழ்க்கையில மேல வந்துடக்கூடாதுன்பதுல தெள்ள தெளிவாக ஒரு அரசியல் கூட்டம் ஒரு குல்லமறை கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்குதுங்கய்யா அறுபது ஆண்டு காலமாக தெள்ள தெளிவா இருக்கிறான் ஒரு கூட்டம் மட்டும் நம்மை ஆள வேண்டும் இன்னொரு கூட்டம் ஆள்வதற்கு அவர்களை தகுதிப்படுத்த வேண்டும் போஸ்ட் ஒட்டணும் கோந்த் எடுத்துட்டு போகணும் அவர்களுக்கு விடிய விடிய கொடை பிடிக்கணும் பொது உட்கார்ந்து கை தட்டி விட்டு அவர்கள் கொடுக்கக்கூடிய பிரியாணி பொட்டலத்தையும் அவங்க கொடுக்கக்கூடிய தண்ணீர் பாக்கெட்டையும் குடிச்சிட்டு இந்த நினைத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் உடைத்து திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தீய சக்திய இந்த மண்ணிலிருந்து வேரோடு அறுத்து எரிய வேண்டிய நேரம் இல்லைனாங்க ஐயா தமிழ்நாட்டு ஆண்டவனே வந்தாலும் காப்பாற்ற முடியாதுங்க சூப்பர் ஸ்டார் சொன்னார் ஒரு காலகட்டத்தில் சொன்னார் தமிழ்நாட்டு ஆண்டவனே வந்தாலும் காப்பாற்ற முடியாது உண்மையாலும் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சிக்கு வந்தாங்கன்னா பஞ்சம் புழைப்பதற்காக எல்லாம் தமிழ்நாட்டை விட்டு வேற இடத்துக்கு போயிட வேண்டியதான் அந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது நம்முடைய தார்மீக கடமை நம்முடைய உரிமை இவர்களை ஆட்சி பீடத்திலிருந்து இறக்கி அதிகாரம் அப்படிங்கறத ஒரு பைசா கூட கையில கொடுக்காம இருக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இன்னைக்கு பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் என்று கொண்டிருக்கின்றோம் உலகத்தில் எங்கேயும் இல்லாத சாதனையை ஒரு தமிழ் பெண் திருச்சியை சார்ந்த ஒரு தமிழ் பெண் பதினோரு முறை மோடி அரசு போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட்டை ஒரு தமிழ் பெண் எட்டு முறை பாராளுமன்றத்தில் சரித்திர சாட்சியாக அந்த பட்ஜெட் பாருங்க ஒரு நம்ம பக்கத்து படிச்சவங்க மோடி அவருடைய ஆட்சியில ஒரு பெண் எந்திரிச்சு தமிழ் மொழியில திருக்குறள் பேசி ஒரு முறை அல்ல இரண்டு முறை அல்ல எட்டு முறை கொடுத்திருக்க கூடிய பட்ஜெட் இதே ஒரு சரித்திர சிறப்புங்கய்யா இரண்டாவது நமக்கு நேரம் இருந்து இந்த பட்ஜெட்ல என்ன சொல்லி இருக்கிறாங்க யாராவது பெரியவர்களுக்கு நேரம் இருந்து பாத்தீங்கன்னா இந்த பட்ஜெட் எப்பொழுதும் நம்ம சொல்றோம் இது வளர்ச்சியினுடைய பட்ஜெட் ஆனா இங்க திராவிட முன்னேற்ற கழகம் பட்ஜெட் போடுறாங்க அவர்களுடைய ஒரு பட்ஜெட் விளக்க கூட்டத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்தது கிடையாது ஒரு மேடையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இல்ல நாங்க பட்ஜெட் இந்த மாதிரி போட்டிருக்கோம் மூன்று லட்சம் கோடி ரூபாய் எங்களுடைய பட்ஜெட் தமிழ்நாட்டுல பாருங்க இந்த போன்ற திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றோம் இதுவரை அவர் பேசியதில்லை மேடை எதர் கேறார்னா மத்திய அரசு போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட் சரியில்லை என்று சொல்வதற்காக மேடையின் மீது ஏறார் அதுலயே நமக்கு தெரிய வேண்டும் எப்படிப்பட்ட குற்ற உணர்ச்சி நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எப்படிப்பட்ட குற்ற உணர்ச்சி நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது இரண்டாயிரத்தி பதினான்கு காங்கிரஸ் பத்தாண்டு காலம் ஆண்டு விட்டு நம்மிடம் நாட்டை அழித்த பொழுது இந்த நாட்டினுடைய மொத்த பட்ஜெட் முதல் பட்ஜெட் காங்கிரஸ் கடைசி பட்ஜெட் பத்தொன்பது லட்சம் கோடி மொத்தமாக இந்த பட்ஜெட்டினுடைய சைஸை சைஸ் பத்தொன்பது லட்சம் கோடி அதான் ஒரு வருஷத்துக்கான பட்ஜெட் ஆனா இந்த ஆண்டு நாம் அளித்திருக்கக்கூடிய பட்ஜெட் ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி யோசிச்சு பாருங்க நாட்டினுடைய வளர்ச்சி யோசிச்சு பாருங்க பத்து ஆண்டுகள்ல நம்முடைய பாரத நாடு பத்தொன்பது லட்சம் பட்ஜெட் போடக்கூடிய நாட்டிலிருந்து ஐம்பத்தி ஒரு லட்சம் பட்ஜெட் போடக்கூடிய பெரிய நாடாக வளர்ந்திருக்கின்றோம் எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் ஒரு தனி மனிதனுடைய சராசரி வருமானம் இருந்துச்சுங்கய்யா ரெண்டாயிரத்தி பதினான்குல எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் என இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு தனி இந்திய மனிதனுடைய வருவாய் ஒரு இந்தியனுடைய வருவாய் தனிப்பட்ட நபருடைய வருவாய் இரண்டு லட்சத்து இருபதாயிரமாக உயர்ந்திருக்கிறது எண்பத்தி ஆறாயிரம் எங்க இருக்கு இரண்டு லட்சத்து இருபதாயிரம் எங்க இருக்குன்னு பாருங்க நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறது பொருளாதாரத்துல பதினோராவது இடத்துல இருந்தோம் இன்று பத்து ஆண்டுகள் ஐந்தாவது இடத்துக்கு வந்திருக்கின்றோம் இன்னும் மூன்று ஆண்டுகள் கழித்து மூன்றாவது இடத்துக்கு வர இருக்கின்றோம் அவ்வளவு பெரிய வளர்ச்சி ஐயா நம்முடைய கண் முன்னால் இந்த நாடு தான் இழந்த பெருமையை பார்க்கின்றோம் பார்க்கிறோம் ஐயா இது எல்லாம் கூட உங்களுடைய உழைப்பு மோடி அவர்களுடைய நேர்மை இந்த நாடு வளர்ச்சியை சார்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காக பதினோரு ஆண்டு காலமாக ஒரு சங்கல்பமாக ஒரு கர்மயோதியாக ஏழை மக்களுடைய நலனை முன்னிறுத்தி விவசாய பெருமக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வளர்ச்சி பாதையிலே நம்முடைய பாரத நாட்டை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார் அதெல்லாம் தாண்டி இந்த ஆண்டு பட்ஜெட் பாருங்கள் எப்பொழுதுமே சொல்லுவோம் நம்முடைய நடுத்தர மக்கள் பெரும் சுமையை சுமக்கின்றார்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க சம்பளம் வாங்குறாங்க பொருள் ஈட்டுறாங்க வரியும் கட்டுறாங்க இந்த நாட்டை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லுவோம் இரண்டாயிரத்தி பதினான்குல காங்கிரசினுடைய கடைசி ஆண்டு மூன்று கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் பேர் வரி கட்டினாங்க ஆட்சி பதினோரு வருஷத்துல ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் பேர் வரி கட்டுறாங்க காரணம் அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கின்றார்கள் பொருளாதாரத்தில் மேலே வந்திருக்கின்றார்கள் மோடி அவங்க நினைச்சாங்க இந்த பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் நினைத்தார்கள் இப்படிப்பட்ட கடுமையாக உழைக்கக்கூடிய நடுத்தர மக்களுக்கு நாம் என்ன திரும்பி கொடுக்க போறோம் எதையும் எதிர்பார்க்காம நேர்மையாக கடமை தவறாம ஒரு ஒரு ஆண்டும் கட்டுறாங்க குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும் குடும்ப செலவை பார்த்துக்கணும் பால் கணக்கில் இருந்து கேபிள் டிவி கணக்கில் இருந்து நியூஸ் பேப்பர் கணக்கில் இருந்து பணத்தை தொட்டு தொட்டு செலவு பண்ணணும் ஒரு பொங்கலா இருக்கட்டும் தீபாவளியா இருக்கட்டும் கடைக்கு போய் ஒரு ஒரு வேட்டையோ சேலையோ குழந்தைக்கு டிரெஸ் வாங்கினா கூட ஒரு இருநூறு ரூபாய் மிச்சம் படிக்கலாமான்னு யோசிக்கிறோம் ஏன்னா அதுலயே நாம் சேமிப்பை யோசிக்கின்றோம் அப்படிப்பட்ட நடுத்தர மக்களுக்கு வரப்பிரசாதமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வரை உங்களுடைய வருமானம் இருந்தால் நீங்கள் வரி கட்ட தேவையில்லை உலகத்தில் எங்கேயுமே இல்லைங்க உலகத்தில் எங்கேயுமே இது இல்லை பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வரை இதற்கு முன்பு ஏழு லட்சம் போன பட்ஜெட் ஏழு லட்சம் நாம் வந்த பிறகு இரண்டரை லட்சம் ரூபாய் வரை வரி கட்ட வேண்டாம் என்று இருந்தத பத்தாண்டுகள்ல ஏழு லட்சம் வரை வரி கட்ட வேண்டாம் இன்று சொல்லி இருக்கின்றோம் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வரை வரி கட்ட வேண்டாம் அப்ப வரி கட்டக்கூடிய மக்கள் எத்தனை பேர் பன்னிரண்டு லட்சம் உள்ள சம்பாதிக்கிறாங்கன்னு பாருங்க எண்பத்தி ஏழு சதவீதம் கட்டக்கூடிய மக்கள் பன்னிரண்டு லட்சம் ரூபாய்க்கு கீழே இருக்காங்க ஐயா இந்த ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் பேர் யார் வரி கட்டுறாங்களோ அதில் எண்பத்தி ஏழு சதவீத மக்களுக்கு வரி விலக்கு இந்த ஆண்டிலிருந்து அவர்கள் வரி கட்ட வேண்டாம் பெரிய சாதனை நடுத்தர மக்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உங்களை உழைப்பை நம்பி உங்கள் நேர்மையை நம்பி இந்த வரி விலக்கு நம்ம கொடுத்திருக்கிறாங்க இதனால் மத்திய அரசுக்கு ஏற்படக்கூடிய சுமை இந்த எண்பத்தி ஏழு சதவீத மக்கள் வரி கொடுக்க வேண்டாம் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வரை வரி இல்லை இதனால் மத்திய அரசுக்கு இழப்பு கவலைப்படல இந்த நாட்டை எப்படி நடத்த வேண்டும் என்று எனக்கு தெரியும் நான் நடத்தி காட்டுகின்றேன் நடுத்தர மக்களுக்கு நான் சுமையை குறைக்கின்றேன் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் இந்த நாட்டிற்கு வரி மூலமாக நாம் கட்டக்கூடிய வருமானத்தை வேண்டான்னு சொல்லியிருக்கிறான் பார் இதையெல்லாம் ஒரு நிமிஷம் நம்ம யோசிக்கணும் ஒரு மேலே ஏறி நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிக ஐயா ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கல மத்திய அரசு வட்டி மாதிரி நடத்துறாங்க மத்திய அரசு வட்டி கடை நடத்துறாங்க நம்முடைய முதலமைச்சர் சொல்றாங்க மத்திய அரசு வட்டி நடத்துறாங்க தமிழ்நாட்டிற்கு எந்த பணமும் கொடுக்க நான் ஒரே ஒரு விஷயத்தை உங்க முன்னாடி சொல்றேன் பாருங்க ஐயா பத்தாண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி இருந்த பொழுது திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் இருந்த பொழுது இரண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரை பத்து ஆண்டுகள் மத்திய அரசு காங்கிரஸ் அரசு மன்மோகன் சிங் அவருடைய அரசு தமிழ்நாட்டிற்கு நேரடியாக வரி பகிர்மானம் எவ்வளவு கொடுத்தாங்கன்னு பாரு ஆங்கிலத்திலே டெவல்யூஷன் கிராண்ட்ங்கிறோம் நேரடியாக மத்திய அரசு மாநில அரசு கொடுக்கக்கூடிய நிதி திட்டங்கள் மூலம் மூலமாக இல்லாமல் பணம் மூலமாக இரண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரை மத்திய அரசு தமிழகத்திற்கு நேரடி டெவல்யூஷனாக பத்து ஆண்டுகள்ல தொண்ணூத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி கிராண்டாக ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி மொத்தமாக ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி பத்து வருஷத்துல மத்திய அரசு தமிழக அரசுக்கு நிதி கொடுத்ததுங்க ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி நாம இன்னைக்கு பதினோரு வருஷம் ஆட்சியில் இருக்கும் இரண்டாயிரத்தி பதினான்குல இருந்து இருபத்தி அஞ்சு இருந்து கொண்டிருக்கின்றோம் நாம எவ்வளவு கொடுத்திருக்கோம் பாருங்க மத்திய அரசு நேரடியாக மாநில அரசுக்கு தமிழக அரசு டெவல்யூஷன் மூணு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் கோடி கிராண்ட் இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி ஆறு லட்சத்தி பதினான்காயிரம் கோடி ரூபாய் நேரடியாக பண பகிர்மானத்தை மத்திய அரசு அரசு மாநில மறுபடியும் காங்கிரஸ் ஆட்சி தமிழகத்திற்கு நேரடியாக கொடுத்த பணம் திட்டம் மூலமாக இல்லை பணமாக கொடுத்தது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி பதினோரு ஆண்டுகள்ல நாம் நேரடியாக தமிழக அரசுக்கு மோடியை கொடுத்தது ஆறு லட்சத்தி பதினான்காயிரம் கோடி ஐந்து மடங்கு அதிகமாக மாநிலத்திற்கு தமிழகத்திற்கு மட்டுமே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க கொடுத்திருக்கிறாங்க இதில் முதலமைச்சர் சொல்ற ஆமா முதலமைச்சர் அவர்களே உங்க மருமக சபரிசன் கோடி கோடியா சம்பாதிக்கிறதுனால அந்த பன்னெண்டு லட்சம் ரூபாய் கீழே மாட்டார் அதனால உங்களுக்கு கோபமா இல்ல உங்க மகன் நடத்தக்கூடிய ரெட் ஜெயின்ஸ் நிறுவனம் அவர்களுக்கு வரி விகிப்பு வைத்திருக்கிறாங்க அவங்களும் பன்னெண்டு லட்சத்துக்குள்ள சந்தோஷமா இருக்கிறாங்க அவர்கள் வரி வேண்டாம் என்று மோடி இருக்கின்றார் பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை எண்பத்தி ஏழு சதவீதம் இந்தியால வரி கட்டுறவங்களுக்கு வரி இல்லைன்னு சொல்றாங்க அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க உங்களை போன்று காலையில சூரியன் உங்க உடம்புல படணும்னாவே பதினோரு மணிக்கு ஏசி ரூம்ல இருந்து வெளியே வந்தா தான் சூரியன் உங்க மேல படும் அஞ்சரை மணிக்கு சூரியன் படுறவங்க ஆறு மணிக்கு சூரியன் படுறவங்க காடு தோட்டத்துல ஆட்டுக்குட்டி வச்சு நடத்துறவங்க முருங்கைக்காய பறிச்சு நடத்துறவங்க தேங்காய் மரத்தை வச்சு நடத்துறவங்க இவங்க எல்லாரத்துக்கும் சந்தோஷமா ஏன்னா அவங்களுக்கு அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கு சூரிய வெளிச்ச உடம்பு படும் இந்த பதினோரு மணி பதினொன்றரை மணிக்கு இரவுல இரண்டு மணிக்கு படுத்து காலையில பதினோரு மணிக்கு எந்திரிச்சு பதினொன்றரை மணிக்கு வெளியே வர்றாங்கல்ல அவர்களுக்கு மோடியின் மீது கோபம் தான் இருக்கத்தான் செய்யும் அந்த கோபம் இருக்கட்டும் அந்த கோபத்தை நாங்கள் வரவேற்கிறோம் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் கோபம் இல்லை ஒரு கோபம் கோபம் கிடையாது இன்னைக்கு நாம் இவ்வளவு செய்து கொண்டிருக்கின்றோம் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் விவசாயிகளா இருக்கலாம் மீனவர்களா இருக்கலாம் பால் பண்ணை நடத்த விவசாயிகளுக்கு கிசான் கடன் அட்டை இந்தியாவில் மட்டுமே ஏழு புள்ளி ஏழு கோடி பேர் இருக்கு இன்னைக்கு நமக்கு வரக்கூடிய விவசாயிகளுக்கு வழங்கக்கூடிய கடன் கிசான் கிரெடிட் கார்டு மூன்று லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தி இருக்கின்றோம் இந்த பட்ஜெட்ல இது ஒரு வரப்பிரசாத் சிறு குறு நிறுவனங்கள் யாரெல்லாம் சின்ன சின்ன நிறுவனம் நடத்துறமோ அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசு சிறு குறு நிறுவனத்திற்கு மட்டுமே கடனா கொடுக்க போறாங்க இதுவும் வரப்பிரசாத் சிறு குரு நிறுத்துறவங்களுக்கு நிறுவனம் நடத்துறவங்களுக்கு கிரெடிட் கார்டு கொடுக்க போறான் அஞ்சு லட்சம் ரூபாய் கிரெடிட் கார்டு எங்கேயும் போய் பேங்க்ல நிக்க வேண்டாம் அந்த கிரெடிட் கார்டுல இருந்து ஐந்து லட்சம் ரூபாய் வரை நேரடியாக பணம் எடுத்துக்கலாம் இதுவும் மத்திய அரசு கேன்சர் உட்பட முற்பத்தி ஆறு உயிர் காக்கும் மருந்துகளுக்கு வரியை நீக்கி இருக்கின்றார்கள் கஸ்டம் டியூட்டியை நீக்கி இருக்கிறாங்க இதுவும் முக்கியம் இன்னும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கொடுங்க கரூர்ல எத்தனையோ இடத்துல பாக்குறோம் நடுத்தர குடும்பத்தினுடைய குழந்தைகள் ஏழை தாயினுடைய குழந்தைகள் முதன் முதலாக மருத்துவம் படிக்கிறாங்க தாய்மார்கள் நல்லா கேட்டுக்கணும் அம்மா நீங்க இரண்டாயிரத்தி பதினான்குல மோடி ஐயா ஆட்சிக்கு வந்த பொழுது இந்தியாவில் மருத்துவ சீட்டுங்க ஐயா மொத்தமா மருத்துவம் எத்தனை பேர் படிக்க முடியும்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேர் தான் படிக்க முடியும் இன்னைக்கு மோடி ஐயா பதினோரு ஆண்டுகள் கழித்து நம்முடைய ஆட்சியில் மொத்தமாக மருத்துவ சீட்டை ஐம்பத்தி ஓர் இருந்ததை ஒரு லட்சத்தி பதினேழாயிரமாக உயர்த்தி இருக்கின்றோம் மருத்துவ கல்லூரி சீட் டபுள் மோடி ஐயா அதோடு நிக்கல அதோடு நிக்கலீங்க ஐயா சமூக நீதினா திமுக வாய்களே பேசுற சமூக நீதி இல்லைங்க ஐயா மருத்துவ கல்லூரி கட்டணம் சீட்டு அதிகப்படுத்தணும் அப்பதான் சீட்டு கிடைக்குங்க ஐயா இருக்கிற நூறு சீட்டுக்கு ஆயிரம் பேர் போட்டி போட்டா கிடைக்காது இன்னைக்கு நாம டபுள் பண்ணி ஒரு லட்சத்தி பதினேழாயிரமாக கொண்டு வந்திருக்கின்றோம் இந்த பட்ஜெட்ல அறிவித்திருக்கின்றோம்

புதிய மருத்துவர்கள் ஏழை தாயினுடைய பிள்ளைகள் விவசாயிகளுடைய பிள்ளைகள் மருத்துவர்களாக உருவாக்குவதற்கு இந்த பட்ஜெட்ல ஒரு மிகப்பெரிய அடித்தளத்தை பாரத பிரதமர் அளித்திருக்கிறான் சுகி ஜொமேட்டோ நண்பர்கள் இருக்கிறாங்க பாத்தீங்கன்னா எல்லா ஊர்ல இன்னைக்கு வண்டியில் எல்லாம் நம்முடைய அன்பு சகோதரர்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க ஹோட்டலில் வேலை செய்யறான் அவர்களுக்கு எல்லாம் இன்னைக்கு ஐயா கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க இந்தியாவில் எல்லாருக்குமே இன்னைக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய மருத்துவ காப்பீடு திட்டம் நேரடியாக இந்த பட்ஜெட்ல இருந்து ஐயா ஐயா கொடுத்துக்கிட்டே கடந்த ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள்ல மட்டும் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் கரூர்ல அதிகமான பயனாளிகள் இருக்கிறாங்க முப்பத்தி எட்டாயிரத்தி கோடி ரூபாய் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு தமிழ்நாட்டு கொடுத்திருக்கிறோம் விவசாய கௌரவ நிதி விவசாய பெருமக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கடந்த நான்கு ஆண்டுகள்ல ஆறாயிரத்தி இருநூத்தி ஒன்பது கோடி ரூபாய் குழந்தைகளுடைய ஊட்டச்சத்தை உறுதி செய்யக்கூடிய இரண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் மேம்படுத்தக்கூடிய சுகாதாரத் திட்டத்திற்கு ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் தேசிய சமூக உதவி திட்டம் அதாவது நம்முடைய முதியோர்களுக்கு உதவி தொகை இரண்டாயிரத்தி நானூத்தி எண்பது கோடி ஜல் ஜீவன் திட்டம் வீடு வீட்டுக்கு பைப்பு மூலமாக குடித நீர் ஐயாயிரத்தி எட்நூத்தி